அப்போ எல்லாம் இந்த இந்த திமுக இன்னைக்கு பதவியில் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் பரம்பரை திமுகனா?
ஸோ விஜய் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அந்த அளவுக்கு விஜய் முட்டாள்லாம் கிடையாது. உங்களெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு. நீங்கள் அவருக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வருஷத்துக்கு இரநூத்தம்பது கோடி சம்பளம் தர சினிமாவை தூக்கி போட்டுட்டு வர்ற ஆளுக்கு என்ன பண்ணுறோம் நம்மன்றது தெரியாமையாமா கட்சி நடத்துகிறாரு. சரி, விஜய் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா அப்போ என்ன விஜய் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறையா? காண்டு கரெக்டா? ஆ, அவ்வளோ அக்கறையா உங்களுக்கு விஜய் மேலே? அப்போது விஜய் கவனமாக இருந்து விஜய் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சியா உங்களுக்கு?
ஸோ விஜய் மேலே பாசம்லாம் இல்லை, ஆதவ் மேலே காண்டுன்றீங்களா சார்?
அது போல வேற என்ன நீங்கள் சொல்லுங்கள். விஜய் மேலே பாசமா? நல்லா இருக்கணுங்க அவரு. ஆதவ் மட்டும் இல்லைன்னா அவர் நல்லா இருப்பார். அப்படியா? அப்படியெல்லாம் கிடையாது. அப்புறம் இன்னொன்று சொன்னீங்க, நீங்கள் தொடக்கத்தை கேட்டீங்க, மறந்துட்டீங்க. அப்புறம் இந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் என்ன பெருசாக பண்ணுவாங்க சொல்லுங்கள், அது என்னென்னு.
என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போது களத்துக்கு வரலை, களத்துக்கு வராமல் இப்போது பரந்தூருக்கு போகிறதா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சிக்கு போகிறதா இருக்கட்டும், பரந்தூர் போகும்போது கூட அங்கே இருக்க மக்களை பார்த்து பேசலை, இப்போ ப்ரெஸ் மீட்டில் வந்து டைரெக்டாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலை, ஆனால் வந்து சும்மா மைக்லேயே ஏற்கனவே சொன்ன விஷயத்த மட்டும் பேசிட்டு போகிறாரு, களத்துக்கு வரல. இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு வருஷம் ஆல்ரெடி அவங்க கட்சி தொடங்கிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே முதலமைச்சர் ஆகிட முடியுமா
எம்ஜிஆர் ஆனாரா அஞ்சு வருஷத்தில்? ஆகவில்லையா? சரி, ஒரு வருடத்திலேயே முதலமைச்சர் ஆக முடியாது தானே? அரசியலில் நுழைந்த உடனே துணை முதல்வர் மட்டும் ஆக முடியுமா? யார் துணை முதல்வர்?
நம்ம டெபியூட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்?
ஆமாம், ஆ, அது ஏன் உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க? அறுபது கிட்டத்தட்ட மாணவர் பருவத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துணை முதலமைச்சராக தகுதியற்றவர், நேற்று கட்சியில் சேர்ந்தவர் துணை முதலமைச்சராக முதலமைச்சர் ஆயிடலாமா? அதை கேட்க மாட்டீங்க? அவ்வளோ அக்கறை. அப்புறம் ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரா? சரி, சிஎம் எத்தனை ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரு? நீங்கள் இந்திய பிரதமர் திரு மோடி அவர்களை பார்த்து எத்தனை கேள்விகள் கேட்கிறீர்கள்? பத்திரிகையாளர்கள் ஒரு முறையாவது சந்தித்தாரா அப்படின்னு. நீங்கள் எங்கே சந்திச்சீங்க? அந்த நேற்று ஒரு வீடியோ பரவலாயிற்று, தமிழ்நாட்டில் ச சட்டம் ஒழுங்கு பற்றி ஏதோன்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து ஈரோடுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஈரோடு தேர்தலில் முடிவுன்றது பற்றி கேட்கும்போது தேர்தல் நாள் அஞ்சு, முடிவு இன்னைக்குன்ட்டு இவர் பாட்டு கொண்டு சொல்லிட்டு போறாரு அவரு.
ரிசல்ட்டும் அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
அஞ்சு தான் அந்த அது ஒரு ரெண்டு டேட்டு சொன்னார். சிஎம் எத்தனை நாள் வந்து ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டு சந்திச்சு ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்காரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கூட சந்திச்சது இல்லைம்மா. இந்த விஷயத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுமையாக பாராட்டலாம். சிஎம்மா இருந்தப்பவும் சரி இப்பவும் சரி, திருப்பி திருப்பி போய் கேட்குறாங்க தெரியுமா, உங்களுக்கும் பிஜேபிக்கும் ரகசிய உறவு இல்லையா? சந்திப்பார் நாளைக்கு விஜய். இப்போ எப்படி சொல்றீங்க? பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன்கிறார். உள்துறைக்கு பொறுப்பாக வச்சிருக்காரு. ஒரு சென்சேஷனல் கிரைம் சென்னை சிட்டியில் நடக்குது, போலீஸ் ஆஃபீஸர் போய் பேட்டி கொடுக்க வைக்கிறாரு. ரெண்டுமே திமுக காரனை காப்பாற்றுறதுக்கு.